அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி இரண்டு தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதுக்கான ஒரு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கான வழி தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கீங்களா? எத்தனையோ கோவிலுக்கு போயிருக்கோம், எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணியிருக்கோம், ஆனாலும் எங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரல, தீராத நோய் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் சொல்கிறீங்களா? உங்களுடைய கண்டிப்பாக நீங்கள் சரியான பரிகார பலன்கள் செய்யும்போது அதிலிருந்து விடுபட முடியும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை நிறைவேற்றுவதில் தெளிவான மனநிலையை சார்ந்திருப்பீர்கள். இது உங்களுடைய பேச்சில் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை நிறைய சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இன்று பணிகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில அசௌகரியமான உணர்வுகளை மேற்கொள்வீர்கள். நட்பான மற்றும் சகஜமான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணத்தை தக்க வைக்கக்கூடிய திறமைகள் இருந்த போதிலும் அதிக செலவுகள் இருப்பதன் காரணமாக பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை பற்றி உங்களுக்கு கவலை ஏற்படலாம். இது சரி செய்யக்கூடிய அளவிலான சிறிய பிரச்சனையாகத்தான் இருக்கும். எனவே பெரிதாக எதற்கும் பயந்து கொள்ள வேண்டாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி குறைவாக காணப்படும். பெரிய லட்சியங்களை அடைய இன்று சாத்தியம் குறைவாக இருக்கலாம். சிறப்பாக திட்டமிட்டால் வெற்றி அடையலாம். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளால் எதிர்பாராத தொல்லைகள் ஏற்படலாம். கடினமான பணி காரணமாக வேலையை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் அசௌகரியமான உணர்வு இருக்கலாம். இது உங்களது துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி திருப்திகரமானதாக இருக்காது. இன்றைய செலவுகளை சமாளிக்க இயலாது. திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக தொண்டையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாக மகிழ்ச்சியாக இருங்கள். வெற்றி பெறுவதற்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியில் உங்களுக்கு திருப்தி காணப்படாது. உறுதியுடனும் கவனமாகவும் பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமாக இருக்க இயலாது. அவரை வெளியிடங்களுக்கு கூட்டி செல்வதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படாது. இது உங்களுக்கு சிறிது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அதிக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு உபாதை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே சரியான நேரத்தில் உணவு உண்ண வேண்டும். கார உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. தெய்வீக பாடல்களை கேட்பதன் மூலமாக நீங்கள் ஆறுதலை பெறலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். சக ஊழி பணியாளர்களுடைய ஆதரவு குறைந்து காணப்படும். பெண் ஊழியர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சில குடும்ப பிரச்சனைகள் காணப்படலாம். இதனால் உங்களுடைய பிரியமானவரோடு நேரத்தை கழிக்க இயலாது. உங்களால் முடிந்த அளவு அவருக்கு நேரம் ஒதுக்குவது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணம் காணப்படலாம். மேலும் பண இழப்பு ஏற்படாமல் இருக்க பணத்தை கண்காணியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொற்று காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இன்று எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை விரைவாக பணி முடிப்பீர்கள். இது உங்களுக்கு சக பணியாளர்களுடைய கவனத்தை ஈர்க்கலாம். நீங்கள் தொழில் சார்ந்த அணுகுமுறையை கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்ல வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவு பணம் காணப்படலாம். அதை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பதன் காரணமாக இன்று முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த முயற்சியில் உங்களுடைய இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். நகைச்சுவை போக்கின் காரணமாக சிறந்ததை சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை கூட எளிதாக கையாளக்கூடிய திறமை பெற்றிருப்பீர்கள். இன்று உங்களுக்கு புதிய பணிகள் வழங்கப்படலாம். நீங்கள் அதனை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையிடத்தில் நகைச்சுவை அணுகுமுறையை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் காணப்படலாம். எளிதில் சேமிக்க இயலும். எதிர்காலத்திற்கு என சிறிது பணத்தை ஒதுக்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மிகுந்த ஆற்றலோடு புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். நேர்மறையான போக்கு உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விஷயங்களை கையாள்வதில் நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. இன்று சிறிதளவு பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமை காணப்படலாம். ஆனால் முறையான திட்டமிடல் மூலமாக சிறப்பாக செயலாற்ற முடியும். சக பணியாளர்களை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் அன்பை புரிந்து கொண்டு வளர சுமாரான வாய்ப்புகளை காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய கடன் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது அல்லது வாகனம் ஓட்டும் போது விபத்தை சந்திக்க நேரிடலாம். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று சிரமமான நாளாக அமைகிறது. இன்று பொறுமையும் உறுதியும் மிகவும் அவசியம். சரியான திட்டமிடல் மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சூழல் பரபரப்பாக காணப்படலாம். சக பணியாளர்களோடு சில சிக்கல்கள் காணப்படலாம். பணிகளை திட்டமிடுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே விவாதம் காரணமாக நீங்கள் சிறிய குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. உறவில் மகிழ்ச்சியை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சேமிக்க இயலாது. அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற விஷயங்களுக்காக இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டும். அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சி பெறுவீர்கள். இன்று அனைத்தும் உங்களது கைகளில் தான் உள்ளது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சவாலானதாகவும் போட்டியானதாகவும் காணப்படும். கடினமாக பணிகளை கூட கையாள்வதை சவாலாக உணர்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சுமூகமாக உறவு காணப்படாது. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று கவலை அளிப்பதாக இருக்கலாம். பணப்புழக்கம் சீராக இருக்காது. செலவுகள் அதிகமாக செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்துடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இசையை கேட்பது மிகவும் சிறப்பு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தைரியமும் உறுதியும் காணப்படும். இதனால் வளர்ச்சி காணப்படும். தைரியமான மன வலிமை காரணமாக வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அபாரமான வளர்ச்சி காணப்படுகிறது. பணியின் மூலமாக ஆதாயம் பெற இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு உதாரணமாக திகழ்வீர்கள். அன்பு நிறைந்து காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை முக்கிய முதலீடுகள் செய்வதற்கு உகந்த நாளாக அமைகிறது. இதன் மூலமாக மிகுதியான பணம் கிடைக்கும். இதன் மூலமாக நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். உங்களுடைய நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக நீங்கள் இன்று திட்டமிட்டு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியான அனுசரணையான போக்கை மேற்கொள்ள வேண்டும். இதனால் வளர்ச்சி ஏற்பட வாய்ப்புள்ளது, வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் கடினமானதாக காணப்படும். இதனால் தவறுகள் நேரிடலாம். இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடனான உறவில் சுமூகமான சூழ்நிலை காணப்படாது. குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இல்லாவிடில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகள் காரணமாக உங்களுக்கு தோள்களில் வலி மற்றும் முதுகில் முதுகில் வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிக்கலான சூழ்நிலைகளை சமாளிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் சிறப்பாக திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை விரைந்து பணிகளை முடிக்க உங்களை சக பணியாளர்களோடு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக இருப்பதால் கட்டுப்படுத்துவது உங்களது கையை மீறிய செயலாக இருக்கும். திறமையை பணியிடத்தில் வெளிப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அகந்தை போக்கு, பிடிவாதம் இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களது துணையோடு அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையை பண செலவு செய்ய நேரிடலாம். சேமிக்க வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.